Hello, hi everyone. இன்றைக்கி ஸ்போக்கன் இங்கிலீஷில் டெய்லி வீட்டில் பயன்படுத்தக்கூடிய சிம்பிள் சென்டென்ஸ், ரெண்டு வார்த்தைகள் அடங்கிய சென்டென்ஸை பற்றி பார்த்துடலாம். இப்படி பேசுகிறதுக்கு உங்களுக்கு ஸ்பெல்லிங்கோ அல்லது கிராமரோ அவசியம் கிடையாது. ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்ல ஆரம்பம். நல்ல ஆரம்பம். நல்லங்கிறதுக்கு இங்கிலீஷில் என்ன போடுவீங்க? குட். எல்லாருக்கும் அது தெரிஞ்சது. நல்ல, நல்லன்னா குட்டு போடணும். அடுத்தது ஆரம்பிக்கிறேன்னா ஸ்டார்ட். goodstart. அடுத்தது நல்ல வேலை. அதே மாதிரியே நீங்கள் என்ன பண்ணுங்க, நல்லக்கு என்ன போடணும்? Good. Good job. Good job. அடுத்தது நேரா செல். நேரா செல் அப்படின்னா செல்லுனா கோன்னு அர்த்தம். Go straight. Go straight. அடுத்தது இடப்பக்கம் திரும்பு. திரும்புனா என்ன போடுவோம்? டேர்ன் போடுவோம். டேர்ன், TURN, turn, திரும்பு. எந்த பக்கம்? இடப்பக்கம். இடப்பக்கம்னா என்ன சொல்லணும்? லெஃப்ட். turn left. இப்போ இந்த மாதிரி பேசுகிறதுக்கு நீங்கள் ஸ்பெல்லிங் தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் வாயை திறந்தால் அந்த ஃபிஃப்த்து ஒன் வெற்றிகரமாக. வெற்றிகரமாக அதுக்கு என்ன எழுதணும்னா successfully. successfully, வெற்றிகரமாக, successfully. நெக்ஸ்ட்டு இப்போது இல்லை. இப்போது இல்லை அப்படின்னா என்ன சொல்லணும்னா not now. இப்போது இல்லை, not now. அடுத்தது நல்ல கருத்து. நல்ல கருத்து. நல்லக்கு என்ன போடுவீங்க? குட்டு போட்டுடணும். Good idea. Good idea. தேவையில்லாத விஷயம். தேவையில்லாத, அதுக்கு இங்கிலீஷில் அன்வான்ட். அடுத்தது விஷயம்னா மேட்டர்னு போடணும். அப்போது unwanted matter.
தேவையில்லாத விஷயம் unwanted matter. அப்போது இப்போ நம்ம 8 சென்டென்ஸ் பார்த்துருக்கோம். அந்த 8லேயுமே கூடி போனால் ரெண்டு ரெண்டு இங்கிலீஷ் வேர்டு தான் இருக்குது. இதை பேசி பழகுங்க, ஈஸியாக ஆங்கிலத்தில் பேசிடலாம். என்ன ஒரு 10-15 சென்டென்ஸை நம்ம இந்த வீடியோவில். நைன்த் ஒன், சமீபத்திய செய்தி. இப்போ தான் வெளியாக இருக்குன்னா அந்த செய்தியை சொல்கிறதுக்கு நீங்கள் சமீபத்திய செய்தின்னு சொல்லணும். Latest news, latest news, latest news. அடுத்தது வழக்கம் போல. வழக்கம் போல அது எப்படி எழுதணும்னா as usual, as usual. உயர்ந்தது. உயர்ந்ததுன்னா இங்கே வந்து ஹைட்டை மென்ஷன் பண்ணலை. சில ரெசிப்பியோ அல்லது யாராவது ஒரு நல்ல விஷயம் செய்துட்டாங்கன்னா நம்ம அதை என்ன சொல்லுவோம்னா, ரொம்ப நல்லா இருந்ததுன்னா சூப்பர்ப், super, அதுக்கடுத்தால பி போட்டுக்கணும், super. அடுத்தது மிகவும் உயர்ந்தது. மிகவும் உயர்ந்தது simply great, simply great, simply great. பரவா இல்லை, பரவா இல்லை not bad, not bad. இருமுறை யோசி அப்படின்னா இரண்டு முறை யோசித்து பதில் சொல்லுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு என்ன எழுதணும்னா think twice, think twice. Next பணம் இல்லை. பணம் இல்லை அதுக்கு என்ன சொல்லணும்னா no money. அது ரொம்ப சிம்பிள், no money. நெக்ஸ்ட்டு அருமையான பெயர். அருமையான பெயர் அதுக்கு என்ன சொல்லணும்னா lovely name, Lovely name. Lovely name. அருமையான பெயர். புகழ்பெற்ற எழுத்தாளர். புகழ்பெற்ற எழுத்தாளர். Famous writer. Famous writer. நடுத்தர குடும்பம். அதுக்கு என்ன சொல்லலாம்? நடுனா middle, middle class. Middle class. Next ஒரு வேளை. ஒரு வேளை. Suppose. Suppose. Next யாருக்கும் தெரியாது. யாருக்கும் தெரியாது. Nobody knows. Nobody knows. இப்போது கூட. இப்போது கூட. Even now. Even now. அடுத்தது சிறிய கோயில். சிறியனா ஸ்மால் எழுதிடுவோம், எல்லாருக்கும் தெரியும். ஸ்மால் கோயிலுக்கு டெம்பிள். Small temple. கவனமாக ஓட்டு. கவனமாக ஓட்டு. Drive carefully. Drive carefully. அடுத்தது கவனமாக இரு. இதுக்கு என்ன சொல்லலாம்? பி கேர்ஃபுல்னு சொல்லலாம், அல்லது பி அலர்ட்னு சொல்லலாம். நீங்கள் இப்படி மாற்றி மாற்றி பேசணும், அப்போ தான் வந்து ரீஃபைண்டாக இருக்கும் இங்கிலீஷ். அப்போ இங்கே என்ன எழுதுறீங்க? Be alert. 25th பழைய கதை. பழைய இங்கிலீஷில் வந்து ஓல்டு, கதைனா ஸ்டோரி. Old story. ஏதாவது யோசனை. ஏதாவது யோசனை. Any idea. Any idea. Any idea. அடுத்தது நியாயமான விலை. நியாயமான விலை. Reasonable price.
Reasonable price. 28, சிற்றுண்டி தயார். சிற்றுண்டினா டிஃபன்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். தயாருக்கு ரெடி. அப்போ Tiffin ready. Ready. Next, நான் இல்லை, நான் இல்லை அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு not me. Not me சொல்லணும், not I சொல்லக்கூடாது. வாரம் ஒரு முறை. வாரத்துக்கு இங்கிலீஷில் என்னது? வீக். ஒரு முறைனா ஒன்ஸ். அப்போது once in a week. Once in a week. இது 30 sentences நான் கொடுத்துருக்குறேன். நீங்கள் ஒரு முறை பார்த்துட்டு அதை நோட்டில் எழுதி வச்சு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ஷியராக வித்தின் அ வீக் நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க? சரளமாக ஆங்கிலத்தில் பேசிடுவீங்க. Good luck.